இன்டர்லிங்க்கை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கேன். ஸோ அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கூகுள் க்ரோம்லேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மெயிலையோ ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் என்னோடய மொபைல் நம்பர் போட சொல்லி வரும். சரிங்களா? ஸோ இதை என்னோடய மொபைல் நம்பர் வருதா அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த பேஜில் இந்த இடத்துல டவுன்லோட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுங்க. ஸோ டவுன்லோட் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல Google Play, App Store, A P K Pure இந்த மூணு ஆப்ஷன் கேட்கும். ஸோ இதில் வந்து கூகுள் ப்ளே அப்படின்றத கொடுங்க. கூகுள் ப்ளே கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுற ஒரு லிங்க் வரும். ஸோ டேரெக்டாக கூகுள் ப்ளேக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் வரும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. டவுன்லோட் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் கொடுக்குறோம். ஸோ இந்த ஓப்பன் பண்ணதும் அதனோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் வரும். பர்மிஷன் ஒரு சில பர்மிஷன்ஸ் கேட்கும். அந்த பர்மிஷன்ஸ் எல்லாம் அளவு கொடுத்துருங்க. அளவு கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து கெட் ஸ்டார்டட் நோ அப்படின்றத கொடுங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டார்டட் நோன்னு இருக்குது, அது கொடுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணவா இல்லை சைன் அப் பண்ணவான்னு கேட்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைன் அப் அப்படின்றத டச் பண்ணுங்கள். சைன் அப்னு கொடுத்ததும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் your interlink ID அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களோட மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. ஸோ உங்களோட அதாவது யூசர் நேம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்டர்லிங்க் ஐடி வந்து கிரியேட் பண்ண சொல்லும். ஸோ யூசர் நேமுக்கு பதிலாக இதில் வந்து நம்ம ஏதாவது ஒரு நம்பர் கொடுக்கலாம். இருந்தாலும் மொபைல் நம்பர் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக தெரியும். அதனால் மொபைல் நம்பர் கொடுத்துருவோம். ஸோ நான் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ கன்னியூ கொடுக்குறேன். ஸோ கன்னியூ கொடுத்ததும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்கோட் கேட்கும். ஸோ பாஸ்கோடும் நம்ம போட்டுக்கலாம். பாஸ்கோடு போட்டுட்டு கண்டினியூ கொடுக்குறோம். செகண்ட் டைம் வந்து பாஸ்கோட் கேட்குது. செகண்ட் டைமும் நம்ம வந்து பாஸ்கோட் போட்டு இந்த இடத்துல வெரிஃபை you are human அப்படின்றது கேட்குது. இந்த இடத்துல வெரிஃபை கொடுத்துட்றோம். வெரிஃபை பண்ணது இந்த இடத்துல சக்ஸஸ்னு வரும். இந்த இடத்துல வந்து கண்டினியூ வித் ஐடி registration அப்படின்னு கேட்கும். ஸோ அந்த இடத்துல கண்டினியூ கொடுத்துட்றோம். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களோட மெயில் கேட்கும். சைன் அப் வித் மெயில் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த சைன் அப் வித் மெயில்ன்றதை நம்ம டச் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளோட எந்த மெயில் ஐடி அப்படின்றத கேட்கும். ஸோ நம்ம எந்த மெயில் ஐடின்றதை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளோட இன்டர்லிங்க் ஐடி வந்து க்ரியேட் ஆகிடும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ வந்து லாகின் நியூ அக்கௌண்ட் அப்படின்னு கேட்குது. ஸோ நம்ம ஓகே கொடுக்குறோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன மொபைல் நம்பர் கொடுத்தோமோ அது வந்துடும். இப்போ இந்த இடத்துல லாகின் கோட் கொடுக்குறோம். லாகின் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பாஸ்கோட் கேட்குது. ஸோ then இந்த இடத்துல வந்து நம்மளோட செக்யூரிட்டி வெரிஃபிகேஷனுக்காக நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட் கேட்கும். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்ததும் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த கன்ஃபார்ம் பாஸ்கோட் கொடுக்குறோம். ஸோ அகெயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கண்டினியூ வித் லாகின் கொடுக்குறோம். ஸோ எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கேட்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா I will got இட்னு கொடுங்க. ஸோ அவ்வளோதான், registration கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ என்ன ஒர்க் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இந்த இடத்துல ரைட் சைட் கார்னரில் மேலே டாப்பில் வந்து ஒரு ப்ரொஃபைல் பட்டன் இருக்கும், அதை தொடுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேரும் மொபைல் நம்பரும் வந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணணும். கேஒய்சி வெரிஃபிகேஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபேஸை நீங்கள் வந்து ஃபேஸ் வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ரெஃபரல் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை தொடுங்க. ரெஃபரல் தொட்டதும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் அப்படின்றது கேட்கும். ஸோ அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ரெஃபரல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ரைட் சைடில் வந்து ஹியூமன் ஹேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அந்த ஹியூமன் ஹேர்ஸ் அப்படின்றத தொடுங்க. ஸோ இந்த இடத்துல வெரிஃபிகேஷன் பெண்டிங்கில் இருக்குது, இருந்தாலும் இந்த இடத்துல வந்துருங்க. இந்த இடத்துல வந்ததும் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்லிங்கில் வந்து நம்ம registration பண்ணி முடிச்சுட்டு நம்ம யார் உங்களுக்கு இந்த ரெஃபரல் கொடுத்தாங்களோ அவங்களோட ரெஃபரல் கோடை வந்து இந்த இடத்துல கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஐடிஎல்ஜி டோக்கன் கிடைக்கும். சரிங்களா? இந்த இந்த ஒரு ப்ராசஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் அந்த ஒரு ஆயிரம் டோக்கன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெஃபரல் கோடை வந்து சப்மிட் பண்ணணும். என்னோடய ரெஃபரல் கோடு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மொபைல் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து nine zero nine five zero one nine double seven one. So இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கொடுத்துங்க. ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. அந்த ரெஃபரல் கோட் கொடுத்தா மட்டும்தான் அந்த ஆயிரம் டோக்கன் வரும். ஸோ இந்த இடத்துல வந்து சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்ததும் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெரிஃபை கேட்கும், வெரிஃபை கொடுக்குறோம். இந்த இடத்துல வந்து மேபி லேட்டர் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. நான் வந்து மேபி லேட்டர்னு கொடுக்குறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லுது, ஃபேஸ் வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லுது. ஸோ அதுக்காக நான் வந்து ஸோ இந்த இடத்துல வந்து நான் வந்து இதை போட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த இடத்துல என்னோடய மைனிங் வந்து ப்ராசஸ் பண்ண சொல்லி கேட்குது. அந்த இடத்துல நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆயிரம் ஐடிஎல்ஜி டோக்கன் வந்து நமக்கு ஃப்ரீயாகவே கிடைச்சிருக்கு. ஸோ இது மட்டும் நம்ம ஒர்க்கு கிடையாது. ஸோ ஒவ்வொரு நாலு மணி நேரம் இந்த ஆப்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வரும். ஸோ அதை வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஹியூமன் ஹேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது, அதையும் கம்ப்ளீட் பண்ணிடணும். ஒரே ஒரு டைம் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இந்த இந்த இடத்துல வந்து நாட் வெரிஃபைடுன்னு இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ஃபேஸ் மட்டும் ஃபுல்லாகவே காட்ட வேண்டியது இருக்கும். அந்த இடத்துல வந்து லெஃப்ட் ரைட்டு அப் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேஸை கிளியராக காட்டினீங்க அப்படின்னா உங்களோட வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எவ்ரி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைன் பண்ணணும். ஸோ அது எப்படின்னு சொல்லிடுறேன். இதில் பேக் போய்க்குங்க. பேக் போயிட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து மைன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஐடிஎல்ஜி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். இது வந்து ஒவ்வொரு நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா இந்த அப்ளிகேஷன்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வரும். ஸோ அதை வந்து இந்த இடத்துல நம்ம டச் பண்ணுறோம். டச் பண்ணதும் இந்த மாதிரி ஒரு ஸோ இந்த மாதிரி ஆட் வரும். இந்த ஆட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு இடத்துல டச் பண்ணோம் அப்படின்னா ஸோ அது கம்ப்ளீட் ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆட் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோருக்குள்ளே போகும், இல்லை ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண சொல்லி சொல்லும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி அந்த ஆட் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்குவோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்துருச்சு. அது வரைக்கும் வெயிட் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிட்டோம். க்ளோஸ் பண்ணதும் நமக்கு வந்து இந்த மாதிரி வரும். அதை வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மைன் ஐடிஎல்ஜி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அடுத்த மைனிங் சைக்கிளும் இதில் காட்டும். அதை வந்து எவ்ரி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைன் பண்ண வேண்டியது வரும். இந்த இடத்துல மைன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். மைன் பண்ணி அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோர் ஹவர்ஸ்க்கு உண்டான நமக்கு ஐடிஎல்ஜி காயின் டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபது டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா மைன் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல டன் கொடுத்துட்டோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நைன் தேர்ட்டிக்கு வந்து இந்த மைன் பண்ண வேண்டியது வரும். ஸோ இவ்வளோ தான். உங்களோட Referal Link வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இந்த மெயின் ஆப்ஷன் இருக்குது. மெனுவில் போயிட்டு இந்த இடத்துல ரெஃபரல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களோட Referal Link இந்த இடத்துல இருக்கும். இல்லை இந்த இடத்துல இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஸோ இதில் மெயினான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் registration கம்ப்ளீட் பண்ணதும் நீங்கள் யாருக்கு வந்து ரெஃபரல் பண்ணீங்களோ அவங்க உங்களோட ரெஃபரல் கோடு இந்த இடத்துல போட்டு வெரிஃபை பண்ணிடணும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து அந்த ஃபேஸ் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயம் முக்கியமானது. ஸோ இந்த இன்டர்லிங்க்கில் வர அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே நான் இந்த சேனலில் கொடுக்குறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.